கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ரெகோபோத் தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை அவர் நடத்துவாராக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. நெருக்கப்படுகிற எல்லா சூழ்நிலையிலும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தஞ்சம் அடையும் பொழுது அவர் நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். நம் தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நெருக்கத்திலே இருக்கிற மனிதர்களுக்கும் பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனையில், பாடுகளில் இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் விடுதலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே உனக்கு தஞ்சம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் குடும்பத்திலே இன்றைக்கு நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மனிதர்களால் இன்றைக்கு நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களா? பிசாசினால் இன்றைக்கு நீங்கள் நெருக்கப்படுகிறீர்களா? அல்லது கடன் பிரச்சனை, தரித்திரம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையினாலே இன்றைக்கு நீங்கள் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நெருக்கப்படுகிற காலங்களில் அவர் உங்களுக்கு தஞ்சம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது நெருக்கமான ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீங்கள் தஞ்சமாய் வந்திருக்கிறபடியினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறபடியினாலே உங்கள் நெருக்கங்களை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட அவர் வல்லவராய் இருக்கிறார்.